இங்கே காட்டினார்களே, அவன் எண்ணற்ற அணைகளை கட்டினான், ஒரு துணையும் கட்டவில்லை. இவர்கள் ஒரு அணையும் கட்டவில்லை, பல துணைகளை கட்டினார்கள், பல துணைகளை கட்டினார். எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது பாருங்கள். அவருடைய சிந்தனை செயல்பாடும் இவர்களுடைய சிந்தனை செயல்பாடும். பள்ளிக்கூடம் திறந்தாயிட்டு படிக்க ஒரு பிள்ளைகளும் வரலை. என் அன்பு சொந்தங்களே, மனிதனின் இயல்பு, பெரும்பாலான மனிதர்களினுடைய இயல்பு, தனக்கு கிடைக்காதது எவனுக்கும் கிடைக்கக்கூடாது. இதுதான் பெரும்பாலான மானுட சிந்தனையாக இருக்கிறது. எனக்கு இரு கண்ணும் போனாலும் பரவாயில்லை, என் எதிரிக்கு ஒரு கண்ணாவது போய்விடும். இதுதான் இவருடைய விருப்பமாக இருக்கிறது. இப்படிதான் இந்த சமூகம் இருக்கிறது. ஆனால் ஒரு தலைவன் வந்தான், தனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, தன் தேசத்தின் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தான். தான் படிக்காத கல்வியை, தனக்கு கிடைக்காத கல்வியை தன் நாட்டு பிள்ளைகள் எல்லோருக்கும் கிடைக்க செய்ய வேண்டும் என்று நினைத்தான். ஒரு பிள்ளைகளை கூட பெறாத அவன் ஒட்டுமொத்த நாட்டின் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகள் போல நேசித்து படிக்க வைத்து கல்வியறிவு பூட்டினான். ஒரு நாட்டின் செல்வத்திலே ஆகப்பெரிய செல்வம் அறிவு செல்வம்தான். வளத்திலேயே சிறந்த வளம் அறிவு வளம்தான். அந்த அறிவு வளத்தை பெருக்கிய பெருந்தகை நம்முடைய தாத்தன் காமராஜர் அவர்கள்.